தமிழகத்தில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப் போகிறோம். அந்த மாநாட்டுக்கு மதத்தை சார்ந்தவங்களோ ஜாதியை சார்ந்த கட்சிகளோ வர தேவை கிடையாது. ஆனால் இந்த மாநாட்டுக்கு அதிமுக வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விசிகாவை சேர்ந்த திருமாவளவன் சொன்ன உடனே இன்னைக்கு தமிழகத்துல அரசியல் களம் பத்திக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் கடந்த மூன்று ஆண்டுகளாக கூட்டணியில் இருக்காரு. கூட்டணியில் இருக்கும்போதெல்லாம் தி மதுவை பத்தி எதிர்ப்பா பேசுவாரே தவிர அதுக்கு ஒரு மாநாடு நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதுவரைக்கும் சொல்லாத திருமாவளவன் திடீர்னு மாநாடு நடத்த போகிறோம் மதுவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி திடீர்னு அறிவிச்சிருக்காரு. இதுக்கு அதிமுகவும் அழைப்பு விடுத்திருக்காரு. எதற்கு அப்படின்னு பார்த்தா திமுகவை மிரட்டுகிறாரா, திமுகவை தனக்கு அடிபணிய வைக்க முயற்சி பண் பண்றாரா அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திரு விசிகாவை சேர்ந்த திருமாவளவன் கள்ளக்குறிச்சியில நான் மாநாடு நடத்த போறோம் மதுவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா மதுவுக்கு எதிராக மாநாடு அப்படிங்கிறாரு. கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர் ஆட்சியில கூட்டணியில இருக்காரு. கூட்டணியில இருக்கும்போதெல்லாம் எந்த விதமான பெரிய எதிர்ப்பு இல்லாம இன்னைக்கு திடீர்னு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு மாநாடே நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்பு அப்படின்னு பார்த்தா வருகிற உள்ளாட்சி தேர்தலை மனதில் கொண்டு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னா, இங்க உள்ளாட்சி தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். சீக்கிரம் நடத்தணும் அப்படிங்கும்போது கடந்த உள்ளாட்சி தேர்தல் நம்ம பின்னோக்கி போனோம்னு வச்சுங்க, அன்னைக்கு வந்து பல நகராட்சிகள் மாநகராட்சிகள் எல்லாத்தையும் வந்து விசிகாவை சேர்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வேட்பாளர்கள் நிறைய பேர் வெற்றி கண்டு அந்த இடங்களை கைப்பற்றும் போது திமுக பல விஷயங்கள் செய்து அந்த இடங்களை கைப்பற்றியது. விசிகாவுக்கு போக வேண்டிய இடங்களெல்லாம் திமுக கைப்பற்றியது. அது வந்து அந்த உள்ளாட்சி தேர்தல் சமயத்தில் பேசுபொருளாக அமைஞ்சிச்சு. அந்த சமயத்தில் ஸ்டாலினே வந்து பேசி அந்த இடத்துல சமாதானம் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு வந்து உள்ளாட்சி தேர்தலில் விசிகாவும் திமுகவும் தன்னுடைய பதவியை பிடிக்கிறதுக்கு மோதி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அதே சூழ்நிலை இந்த உள்ளாட்சி தேர்தலும் வரும். இந்த உள்ளாட்சி தேர்தலையும் வந்து மேயர் சேர்மன் பதவிகளுக்கெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைக்காம திமுக போன முறை என்ன செய்ததோ அதே இது இந்த முறையும் செய்யும். விசிகாவுக்கு வர வேண்டிய அந்த பதவிகள் தட்டி பறிச்சிருவாங்க. அதனால இப்பயே வந்து திமுகவுக்கு ஒரு டார்கெட் வைப்போம் அப்படின்ட்டு ஒரு டார்கெட் வைக்கிறதுக்காக தான் இந்த மாநாடு நடத்துகிறார். இந்த மாநாடு நடத்துவது மூலம் என்ன ஆகுதுனாக்க, திமுக விட்டு vck பிரிந்து செல்கிறது, கூட்டணியை விட்டு பிரிந்து செல்வதற்கு முயற்சி செய்கிறது. அதனாலதான் வந்து அங்க அதிமுகவுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கு. இன்னைக்கு திமுக விட்டு பிரிஞ்சா அதிமுக போயிடும். இதனால என்ன ஆகுதுனாக்க, விசிகாவுக்கு சார்ந்த பட்டியலினத்தர் ஓட்டு, தலித் ஓட்டுகள் எல்லாம் பிரிந்து விடும் திமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறைமுகமாக வைக்கிறாங்க. இதனால என்ன ஆகுனாக்க, திமுக vck சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, போன உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை மேயர் பதவி போச்சோ, எத்தனை மாநகராட்சியில் மேயர் பதவி போச்சோ, எத்தனை ஒன்றியத்தில் சேர்மன் பதவி போச்சோ, அதுக்கெல்லாம் சேர்த்து இந்த முறை டார்கெட் வைக்கப்படும். இந்த மாநகராட்சி விசிகாவுக்கு வேணும், இந்த ந நகராட்சியில் எங்களுக்கு சேர்மன் பதவி வேணும்னு சொல்லி பல டார்கெட் வைக்கப்படும். டார்கெட் மட்டும் இல்லை, அங்கே வந்து தொகுதி பங்கீடு நிறையா விஷயங்கள் நடக்கும். இதுக்காக இப்பயே வந்து அடித்தளம் போடுகிறார். நீங்கள் வந்து திமுக கூட்டணி விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ எங்களுக்கு இது இது கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வைக்கிறதுக்காக தான் திருமாவளவன் செய்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை எலெக்ஷனும் வருது. சட்டசபை எலெக்ஷன் என்னப்பா அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து அவர் கேட்ட தொகுதிகள் கொடுக்கவில்லை. பொது தொகுதி கேட்டாரு, பொது தொகுதி கிடைக்கல. அதே மாதிரி வந்து கேட்ட தொகுதியை விட பழைய தொகுதியே தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போன முறையை விட இந்த முறை வந்து நிறையா தொகுதிகள் கேட்க வேண்டும், பொது தொகுதி கண்டிப்பாக அதில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பல நிபந்தனைகளை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். நிபந்தனைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னா தன்னுடைய சதுரங்க ஆட்டத்தை திருமாவளவன் ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அவர் செய்கிற விஷயத்துல தெளிவான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப வந்து மாற்று கூட்டணி கட்சியில மற்ற கட்சிகள் இருக்கு, அவங்களுக்கு முன்னாடியே வந்து முந்திக் கொள்கிறார். ஏன்னா மற்ற க கட்சி கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் தொகுதி கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து தொகுதி கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு முத தான் முந்திக் கொண்டு அந்த தொகுதிக்கான பங்கீடுகளை இப்பவே வந்து கைப்பற்ற பார்க்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் தான் இவங்க எல்லோரும் கூட்டணி சொல்லி கூட்டணி சேர்ந்தாங்க. கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் திமுக ஒரு வலுவான கூட்டணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலையும் அதே கூட்டணி நிற்குது, மாபெரும் வெற்றி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் நின்றாங்க, இதுலேயும் மாபெரும் வெற்றி. அப்ப கூட்டணி கட்சியினால இருந்தாதான் இந்த ஒரு மாபெரும் வெற்றி திமுகவுக்கு கிடைக்கும். இந்த திமுக கிடைக்கிற இந்த வெற்றியை தனக்கு சாதகமாக vck பெற்றுக்கொள்வதற்காக தான் இந்த விஷயங்கள்லாம் செய்யுது. சரி, மூணு வருஷமா கூட்டணியில தானே இருக்காங்க, கூட்டணியில இருக்காங்க. திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்காரு. மூணு வருஷமா வந்து டாஸ்மார்க் இயங்கி கொண்டு தான் வருகிறது. அந்த மூன்று வருஷமா எதிர்ப்பு குரல் அப்பப்ப சொல்லுவார், மதுவை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும் சொல்லுவார். தவிர அதுக்கான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கவே கிடையாது கடந்த மூன்று ஆண்டுகளாக. மூன்று ஆண்டுகள் எடுக்காம இப்ப திடீர்னு எடுக்க காரணம் அப்படின்னா தனக்கு ஆதாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சொல்லலாம். இதுல மதவாத கட்சிகளும் ஜாதியவாத கட்சிகளும் இந்த மாநாட்டுக்கு வர தேவையில்லை, அழைப்பு கிடையாது அப்படிங்கிறாரு. அப்ப vck என்ன மாதிரியான கட்சி, அது ஜாதி கட்சியா என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இவங்க சொல்றாங்க பாருங்க, ஜாதிவாத கட்சிகள் யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டு. இங்க ஜாதிவாதி இல்லாத கட்சி அப்படின்னு பார்த்தா திமுக சொல்லலாம், அதிமுக சொல்லலாம், நாம் தமிழர் சொல்லலாம், இப்ப விஜய் விஜய் ஆரம்பிக்கிற தமிழக வெற்றி கழகத்தை சொல்லலாம். இது ஜாதிவாத கட்சி கிடையாது. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிறது ஜாதிவாத கட்சி தான் அப்படின்ட்டு தமிழகத்துக்கே தெரியும். இதே முன்னெடுத்து தான் ஒரு முறை சொல்லியிருந்தாரு, தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க முதலமைச்சராக முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது எப்படி முடியும்? இன்னைக்கு தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து தமிழகத்தில் முதலமைச்சர் ஆக முடியாது. இதே இது வந்து கட்சிகள் திமுகவோ அதிமுக ஏதோ ஒரு கட்சி வந்து தலித் தான் முதல்வர்னு சொல்ல வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இது எந்த அளவு நடக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து மலைப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீ திமுக அப்படின்னா திமுக கலைஞர், கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி, உதயநிதிக்கு அடுத்து இன்பநிதி. அதே மாதிரி தான் அதிமுக, அதிமுக தலைமை யாரு? அம்மா. அம்மாவுக்கு அடுத்து இப்போ எடப்பாடி வந்துருக்காரு. எடப்பாடிக்கு அடுத்து யார் போவாங்களோ அடுத்த விஷயம். அதே நாம் தமிழர்னா நாம் தமிழருடைய தலைமை அப்படின்னா சீமான். இப்போ தமிழக வெற்றி கழகம்னா அதோடைய தலைமை விஜய். இவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்களா, இல்லை திமுக இருந்து ஸ்டாலினோ உதயநிதியோ விலகிக்கிட்டு ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரை வந்து முதலமைச்சர் ஆக்குவாங்களா? இது எந்த அளவு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஆனா இவருக்கு ஒரு எண்ணம் இருக்கு, ஒரு தலித் தான் முதலமைச்சராக வரணும்னு. அப்ப இவர் என்ன பண்ணணும்னா கூட்டணிக்குள் போய் இருக்கக்கூடாது, போய் பச மாதிரி ஒட்டிக்க கூடாது. திமுகவோட தான் இருப்பேன், திமுகவோட தான் நான் ஒட்டி உறவாடுவேன்னு சொல்லி ஒட்டி உறவாடாம நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தைரியமாக திருமாவளவன் நிற்க வேண்டும், தனித்து நிற்க வேண்டும். விடுதலை சிறுத்தை வந்து தனியா நிற்கிறது, என்னுடைய கூட்டணிக்கு வாங்க, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்ற தைரியம் அவருக்கே இல்லை. அப்படி இல்லாத போது மாற்று கட்சிகள் எப்படி ஒரு தலித்தை வந்து முதலமைச்சராக்க முன்னெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. இந்த விஷயத்துல அவர் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். மதுவே ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற மாநாடு நடத்துறோம். அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு ஒரு செக்கு வச்சிருக்காருங்க, இலவசங்களை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறது. உண்மையிலே இது பாராட்டியே ஆகணும். ஏன்னா தமிழகத்தில் இலவசம் இலவசம் இலவசமாக கொடுக்கும்போது தான் இங்கே பணப்பற்றாக்குறை வருது. அந்த பணப்பற்றாக்குறையை சமாளிக்க தான் இங்கே டாஸ்மார்க்கள் இயங்குகிறது. டாஸ்மாக் கடையில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் அரசே நடத்தப்படுகிறது. அப்போ இலவசமும் கொடுக்கணும், மற்ற விஷயங்கள் கொடுக்கணும். அப்போ அந்த டாஸ்மார்க் தான் முக்கியமாக தேவைப்படுது. இங்கே இலவசங்கள் இலவசங்கள் நிறுத்திடு, இலவசங்கள் நிறுத்திட்டா உனக்கு வந்து பண தேவைகள் குறைஞ்சிரும். அப்போ இருக்கிறத வச்சு நீங்கள் சமாளிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. இதில் திருமாவளவன் பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னா இலவசங்களை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. சொன்னாலும் இந்த மாநாடு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து திமுகவை டார்கெட் பண்ணி தி திமுக வந்து தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக இவர் முன்னெடுத்து செல்கிறார். அதுக்கு பயமுறுத்துறதுக்கு தான் அதிமுக. இதில் ரெண்டு மாங்கான்னு சொல்லலாம். ரெண்டு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னாங்களா, அந்த மாதிரி ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். ஒன்று, திமுக தனக்கு அடிபணிந்து வந்தால் உள்ளாட்சி தேர்தலில் வந்து நம்ம மாநகராட்சி சேர்வு மாநகராட்சியில் இருக்கிற மேயர்களுடைய பதவியும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சேர்மன் பதவி ஒன்று நகராட்சிகளில் இருக்கிற சேர்மன் பதவியும் வாங்கிக்கலாம். இன்னொரு பக்கம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பொது தொகுதியும் வாங்கலாம், தான் கேட்ட தொகுதியும் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் ஒரு மாங்காய். இல்லை இதுக்கு நான் அடிபணிய மாட்டேன், எனக்கு தேவை கிடையாது, இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னா அப்படியே அதிமுக பக்கம் போய் இது தன்னுடைய தேவைகள், அதாவது பொது தொகுதி இது வாங்க வேண்டியதெல்லாம் அதிமுக பக்கம் போய் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்றாவது கூட்டணி மாதிரி இன்னும் சில கூட்டணி கட்சிகளை இழுத்து கொண்டு அதிமுக பக்கம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரே கல்ல ரெண்டு மங்கு அடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் திருமாவளவன். திமுக என்ன செய்ய போகிறது?